உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
எங்களுக்கே லோக்சபா சீட் இல்லையா? அப்படின்னா இதையாச்சும் கொடுங்க. இறங்கி வந்த ஜவாஹிருல்லா. மக்களவை தேர்தலில் ஒரு சீட்டை திமுக எங்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் ஒரு மாநிலங்களவை சீட்டாவது திமுக தலைமை கொடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். திருச்சி திமுக அதன் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டை கிட்டத்தட்ட முடித்துள்ள நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா திமுகவுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் வரும் மே மாதம் தொடங்கவுள்ள நிலையில் திமுகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை மும்முரமாக நடைபெற்று வந்தது. இதன் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய முஸ்லிம் லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு அண்மையில் முடிவடைந்தது. எனினும் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்றொரு முஸ்லிம் கட்சியான மனிதநேய மக்கள் கட்சிக்கு இன்னும் சீட் ஒதுக்கப்படவில்லை. திமுகவிடம் ஒரு மக்களவை சீட்டை மனிதநேய மக்கள் கட்சி கேட்ட போதிலும் அதற்கு திமுக தலைமை இணங்கி வரவில்லை. இந்த சூழலில் மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையில் திருச்சியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளரிடம் ஜவாஹிருல்லா கூறியதாவது: இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நான்கு சீட்டுகள் ஒதுக்கப்பட்டு அதில் நான்கு பேர் வெற்றி பெற்றார்கள். அதே போல முஸ்லிம்களுக்கும் சமூக நீதியை திமுக வழங்க வேண்டும். அந்த வகையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சியும் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை முதல்வர் ஸ்டாலின் தர வேண்டும். மக்களவை தேர்தலில் போட்டியிட ஒரு சீட்டை எங்கள் கட்சிக்கு திமுக ஒதுக்க வேண்டும். இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறும் மாநிலங்களவை தேர்தலாவது ஒரு சீட்டை எங்களுக்கு தர வேண்டும். அந்த தேர்தலில் ஆறு இடங்கள் காலியாக உள்ளன. அதில் நான்கு இடங்களில் திமுக வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அதில் ஒரு இடத்தை மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்க திமுக தலைமை முன்வர வேண்டும். இவ்வாறு ஜவாஹிருல்லா பேசினார்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை செயற்குழு இன்று திருச்சியில் கூடியது. இந்த கூட்டத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இடம் ஒதுக்கப்படாத சூழலில் இந்த அவசர செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கே பதிவு செய்தார்கள். நாட்டு நலன், மக்கள் நலன், தமிழ்நாட்டின் நலன் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு மூன்று தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதலாவது தீர்மானத்தில் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றியத்தில் நடைபெற்று வரக்கூடிய பாஜக ஆட்சி பலதரப்பட்ட மக்களுடைய நிம்மதியை பறித்து நாட்டை படுபாதாளத்தில் தள்ளி இருக்கிறது. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம், மக்களாட்சி தத்துவம், மாநிலங்களுடைய உரிமைகள், மதசார்பின்மை இவை அனைத்தையும் அடியோடு அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த பத்தாண்டுகள் பாஜக ஆட்சி செய்திருக்கின்றது. இதை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தையும் மக்களாட்சி தத்துவத்தையும் மத சார்பின்மையும் மாநிலங்கள் இல்லாத ஒரு நிலையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தலை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். இப்படியான ஒரு நிலையிலே தான் இந்தியா கூட்டணி உருவாகியது. இந்தியா கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கம் வகித்து இந்தியா கூட்டணியினுடைய பல்வேறு கலந்தா ஆலோசனை கூட்டங்களில் பெங்களூரில், மும்பையில், கடைசியாக டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்திலும் நாங்கள் பங்கு கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு மோசமான ஒரு சூழலில் பாஜக ஒன்றிய அரசு ஒரு படு பயங்கர திட்டத்துடன் தேர்தலை அணுகக்கூடிய ஒரு சூழல்ல பாசிச அபாயத்திலிருந்து நாட்டை காக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் அனைவருக்கும் இருக்கின்றது. அதை உணர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது என்று இந்த செயற்குழுவில் முதலாவது தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இரண்டாவது தீர்மானம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் கடந்த பத்து ஆண்டுகளாக மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து பயணித்து வருகிறது. தமிழ்நாட்டிலும் சரி, புதுச்சேரியிலும் சரி, அனைத்து தொகுதிகளிலும் தொடர்ந்து வலிமையாக இந்தியா கூட்டணியினுடைய கருத்தியலை மக்கள் மத்தியில் எடுத்து சென்றதில், அதே போல் கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இவை அனைத்திலும் திமுக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய மகத்தான பங்களிப்பை செய்திருக்கின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவையில் முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து வருகிறது. முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து வருகிறது. உண்மையிலேயே இடதுசாரி கட்சிகளுக்கு நாடாளுமன்றத்தில் இடங்கள் இருக்கின்றது என்றால் அதற்கு குறிப்பாக முக்கியமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்றத்தில் சிபிஐ, சிபிஎம் ஆகிய இடதுசாரி கட்சிகளுக்கு ஐந்து உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் நான்கு பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், திமுக கூட்டணியில் இடம்பெற்று வெற்றி பெற்றவர்கள். அதே போல் முஸ்லீம்களுக்கும் சமூக நீதியை திமுக தர வேண்டும். மனிதநேய மக்கள் கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவை தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், சமூக நீதியை காப்பதற்காக பாடுபட்டு வரக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வர வேண்டும். இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் ஆறு இடங்கள் காலியாக உள்ளது. அதில் நான்கு இடங்கள் திமுக வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநிலங்களவை தேர்தலில் திமுக மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு இடம் அளிக்க வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றோம். மூன்றாவது தீர்மானம் சிஏஏ சட்டம் குறித்து பாஜக அரசு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய எண்ணங்களை காப்பதற்காக செயல்பட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுடைய நலன்களை காவு கொடுத்து வருகிறது. தேர்தல் பத்திரத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாடு நாட்டை சந்தி சிரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த முறைகேடு மிகப்பெரிய அளவிலே நடந்து உச்சநீதிமன்றமே கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் பத்திரத்தை யாருக்கெல்லாம் விற்பனை செய்தீர்கள் என்ற தகவலை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள சமர்ப்பிக்க வேண்டும் என்று கெடு வைத்த அன்ற அன்று மாலையே நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் கழித்து சிஏஏ சட்டத்திற்கான விதிமுறைகளை, ரூல்ஸை வெளியிட்டு அதை அரசிதழிலும் பதிவு செய்திருப்பது பாஜகவினுடைய வன்ம அரசியலினுடைய எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கின்றது. குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பாக அதை சேலஞ்ச் பண்ணி அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் இருக்கின்றது. நாங்களும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வழக்கு வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இது போன்று அதுக்கான ரூல்ஸை, விதிமுறைகளை ஒன்றிய அரசு வகுத்திருப்பது ஒரு முறையற்ற செயலாக இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசின் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த செயலை கண்டித்து உச்சநீதிமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வழக்கும் தொடுக்கவிருக்கின்றோம். இதுதான் மூன்று தீர்மானங்கள். இது தொடர்பாக எதுவும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம்.
ஆனா இப்ப இது வந்து ஐஎம்யூஎல் திமுக கூட்டணி ஐஎம்யூ ஒரு சீட் வாங்கிட்டாங்க. இது தமிழ்நாட்டுல ஒரு நிகரான ஒரு முஸ்லீம் கட்சி அப்படின்னு சொன்னா எஸ்டிபி அதிமுக கட்சியில ஒரு சீட் வாங்கிட்டாங்க. நீங்க தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக வந்து பண்ணி பயணிச்சுட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதா வந்து உங்க கட்சி சொல்றதுன்னு நினைக்கிறாங்க. இது ஒரு ஏன் நீங்க வந்து ஒரு வலிமையா வலியுறுத்தல அப்படிங்கிறத எனக்கு கேள்வி.
இல்லை, நாங்கள் வலிமையாக வலியுறுத்தலாம்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் மிகுந்த வலியோடு வலிமையாக திமுக கூட்டணியில் எங்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். அதை மீண்டும் இந்த செயற்குழு வலியுறுத்தி இருக்கிறது. திமுக தலைவர் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் குறைந்தது அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் எங்களை பொறுத்த வரைக்கும், மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும், நாங்கள் கட்சியை தாண்டி முஸ்லீம் சமூகத்தை தாண்டி நாட்டு நலனை மிக முக்கியமாக கருதக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி எந்த வகையிலும் தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு பங்கம் வந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய உளமார்ந்த எண்ணமாக, முனைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களுடைய முதல் இலக்கு.
சார், ஒரு மனச்சோர்வுல இருக்காங்க, தொண்டர்கள் எல்லாமே மனச்சோர்வுல இருக்காங்க.
பேராசிரியர்
அவங்க எலெக்ஷன் ஒர்க் பண்ணுவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு சார். அதை எப்படி?
தேர்தல் அறிவிக்கட்டும், அறிவிப்புகள் வரும். அப்போ எப்படி உற்சாகமாக எங்கள் தொண்டர்கள் வேலை செய்வாங்கங்கிறத நீங்களே பார்க்க இருக்கிறீர்கள்.
பேராசிரியர் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்க ஒரு எம்எல்ஏ ஆயிட்டீங்க, உங்களுக்கு ஒரு பொதுச்செயலாளர் எம்எல்ஏ ஆயிட்டாரு, ஹஜ் கமிட்டி தலைவர் ஆயிட்டாரு. ஆனா மற்ற நிர்வாகிகளுக்கு வந்து வாய்ப்புகளை வழங்காத அளவுக்கு நம்ம கட்சி செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
அப்படியான ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு செயற்குழுவில் ஏறத்தாழ முந்நூறு செயற்குழு உறுப்பினர்கள் பங்கு கொண்ட இந்த செயற்குழுவில் அப்படியான குற்றச்சாட்டை ஒருவர் கூட எழுப்பவில்லை. அது உங்களுடைய அழகிய கற்பனை. இது ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பு.
எதையுமே தலைமை மட்டும் எதேச்சதிகாரமாக முடிவு செய்யக்கூடிய ஒரு கட்சி அல்ல மனிதநேய மக்கள் கட்சி. எனவே தான் நாங்கள் வந்து செயற்குழுவை கூட்டி கருத்துக்களை எடுத்து என்ன தீர்மானம் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
இப்ப இஸ்லா இப்ப இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம்ன்றது வந்து கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லியிருக்கீங்க பாராளுமன்றத்துல. அப்படி இருக்கிறப்ப சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி தொடர்ந்து இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை அறிக்கைகளாகவும் ஓக்கலாகவும் இருக்கக்கூடிய டிஎம்கே இந்த விஷயத்துல ஏன் வந்து ஒரு சுணக்கம் காட்டினாங்க, ஏன் ஒதுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர்கிட்ட தொண்டர்கள்ட்ட பேசும்போது ஒரு பெரிய மன வருத்தத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா கம்மிங் எலெக்ஷன்ஸ்ல வேலை பார்க்கறதுக்காக?
அதாவது நாங்கள் வந்து திமுகவினுடைய தொகுதி பங்கீட்டு குழுவில் பேசும்போது மிக தெளிவாகவே நாங்கள் சொன்னோம், சமூக நீதியை எப்படி இடதுசாரிகளுக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அதே போல் முஸ்லீம்களுக்கு இடது உரிய பிரதிநிதித்துவத்தை அதற்கான சமூக நீதியை திமுக தான் வழங்க முடியுங்கிறத மிக வலிமையாக நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மீண்டும் அதை நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் அதே நேரத்தில் அதை தாண்டி இந்த தேர்தல் என்பது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அரசமைப்பு சட்டத்தை சிதைத்து, மதசார்பின்மையை சிதைத்து, மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து ஒரு அரசாட்சி ஏற்பட்டு விட்டால் எந்த சமூக நீதியுமே பேச முடியாது. எனவே இந்த தேர்தலில் அதுதான் பிரதானம். எனவே அதை மையமாக வைத்து எங்களுடைய இன்றைய செயற்குழுவுடைய தீர்மானங்கள் அமைந்திருக்கின்றது.
பேராசிரியர் தெரியாம இல்ல, நீங்க முதல்ல கட்சி ஆரம்பிச்சது அதிமுக கூட கூட்டணி அமைச்சீங்க, அதுக்கப்புறம் தான் வந்து திமுக கூட வந்தீங்க. இந்த நிலைமையில வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து அடுத்த தேர்தலில் நம்ம எப்படி இருக்க போறோம், என்ன நடக்க போறோம் நமக்கு தெரியாது. ராஜ்யசபா எம்பியை நோக்கி நம்ம நகர்வோம்னு சொல்றது வந்து எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறத.
இல்லை, அதாவது அதுவும் ஒரு பிரதிநிதித்துவம் தானே. ராஜ்யசபாங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர் வந்து ஆறு ஆண்டுகள் அவருக்கு உறுப்பினராக இருக்க முடியும். அவருடைய நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியை வந்து ஒரு தொகுதிகளில் தமிழ்நாடு முழுவதும் வந்து பயன்படுத்த முடியும். எனவே வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மக்களவை எம்பியை விட ராஜ்யசபா எம்பிக்கு வந்து கூடுதலான ஒரு பலம் இருக்கிறது. அது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை வந்து திமுக பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். நான் நான்
தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணிக்காக வெற்றிக்காக இருக்கீங்க. அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு? ஏன்னா சில ரெண்டு தரப்புல அதெல்லாம் வந்து வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. அது அந்த நிலையெல்லாம் இருக்கு.
அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அது வலிமையடைந்து வருகிறது. இதுதான் யதார்த்தமான ஒரு சூழல். ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்கள் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டீர்கள் என்றால் நான் வந்து மிகவும் தயக்கமாக தான் பதில் சொல்லியிருப்பேன்.
ஆனால் இன்று இந்தியாவினுடைய மிகப்பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், பஞ்சாப் இது போன்ற மாநிலங்களில் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அங்கே அமைத்திருக்கிறது. அதே போல் தென் மாநிலங்களிலும் அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. எனவே வந்து இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவு பெருக்கத்தின் காரணமாக தான் எப்படியாவது வாக்குகளை தன்மையப்படுத்த வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி செய்து மோடி வந்து ஒன்றிய அரசு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை வகுத்து அதை உடனே அரசிதழில் வெளியிட்டிருக்கிறது. இது வந்து defeat is staring in the face of Prime Minister Modi and B J P. தோல்வி பயம் பாஜகவையும் மோடி பிரதமர் மோடியையும் பார்த்து கொண்டிருக்கு எதிர்கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.